இன்றைக்கி நாம் ஒரு குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துடலாம், ஜீரகம் சோம்பு சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துடலாம், தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கிடலாம். இது வதங்கட்டும். அடுத்ததாக இதில் ஒரு கேப்சிகம் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதை இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சு இப்போ நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது தக்காளி வச்சுருக்கோம், இதில் இஞ்சி சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு, பாதி வெந்து வேகாமல் இருக்குது. இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, தக்காளி இஞ்சி பூண்டு அந்த கலவையை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இது இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ மூடியாச்சு. இப்போ அடுத்து என்ன அரைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நூறு கிராம் நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம், அதை இப்போ அரைச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஊற வச்சுக்கலாம். மூணு பூண்டு பல் சேர்த்துடலாம், சோம்பு சேர்த்துக்கலாம், லைட்டாக இதில் உப்பு சேர்த்துடலாம். இதை இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டோம். இதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருட்டிக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப சின்ன உருண்டைகளாக உருட்டுறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு. டெய்லி என்ன குழம்பு வைக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி குழம்புலாம் வைக்கும்போது அது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், நமக்கு சாப்பிட்றவங்களுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் கடலை பருப்பு அளவுலாம் அந்த உருண்டைகள்லாம் உங்கள் அளவு எவ்வளோ வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த உருண்டைகளை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். இது சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டோம். இது நல்லா வேகட்டும். இது உருண்டை நல்லா பொரிஞ்ச உடனே பார்க்கலாம். இப்போ இந்த உருண்டைகள்லாம் நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இது சின்ன சின்ன உருண்டைகளாக போடும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம எடுத்தாச்சு. அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா ரெடியாக இருக்குது. இதில் இந்த உருண்டைகளை நம்ம சேர்த்துடலாம். இப்போ சூப்பரான கேப்சிகம் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்பவே தேன் மாதிரி இனிக்கிற குழம்பா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ஒவ்வொரு குழம்பும் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீடியோவில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து பலனடையணும். சூப்பரான குழம்பு ரெடி.